ஐயா என்னங்கய்யா நீங்க இன்னைக்கு உங்களுக்கு தீர்ப்புன்னு சொல்லியிருந்ததுல அதுக்குள்ள எதுக்கு தோட்டத்துக்கு போனீங்க?
அம்மா, அங்கே பயிரெல்லாம் செத்து போச்சுமா.
பயிர் செத்து போச்சா? எப்படி செத்து போச்சு?
அம்மா, தோட்டத்தில் போட்டிருந்த பயிரெல்லாம் ஏதோ இதாகி அழுகி இறந்து போச்சு.
ஏன் அதை நீங்க தானே பாத்துக்கிட்டு இருந்தீங்க?
இப்போ வரைக்கும் நான் தான்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன். 2-3 நாளாக அந்த பசங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஆர்டர் போட்டா கூட அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்கல்ல சார்? 1000 உயிர்னு சொன்னார் அவரு. அந்த பயிருக்கெல்லாம் ஒன்னாவது அது நீங்க பாத்துப்பீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்ப என்னாச்சு என் வார்த்தை? எல்லாத்தையும் கொன்னுட்டீங்க. இப்ப அந்த பயிரெல்லாம் நீங்க கொன்னீங்களா, அந்த பசங்க கொன்னாங்களா, இல்ல நான் கொன்னனா? ஐயா கவலைப்படாதீங்க, இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாம், மறுபடியும் பயிர் போடலாம், கோவில் கும்பிடலாம். ஒரு ஊர்க்காரர்கிட்ட 2 பேர்கிட்ட ஷூரிட்டி வாங்கிக்கோங்க. அண்ட் சப்ஜெக்ட் ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு அவரை அனுப்பி விடுங்க.
சரிங்கம்மா, ஏற்பாடு பண்ணலாம்மா.